அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளை ஈர்த்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் தேவரும் மதிக்கும் சித்து செய் மணியே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். பிரம்மா, விஷ்ணு, உத்திரன் ஆகிய மூவரும் உலகியல் ஆசைகளை வெறுத்து அருளடைய தவத்தை மேற்கொண்டுள்ள முனிவர்களும் பிறவா நெறியாகிய, அதாவது முடிந்த முடிப்பாகிய சித்திக்கு முன் நிலையான முக்தி அனுபவத்தை பெற்ற முத்தரும் அனுபவத்தின் எல்லையாகிய சித்தியை அடைந்து விட்ட சித்தரும் தயவே வடிவாய் விளங்கும் தேவரையும் வியந்து பாராட்டும் சித்தி செய்கின்ற மணியே என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் தேவரும் மதிக்கும் சித்து செய் மணியே என்ற அகவல் வரி 1305, 1306 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய அற்புதமான மெய்ஞான விளக்கம். அயன், அரி, அரண் ஆகிய மூவர் ஆக்கல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில் புரிதல் அவரவர்களின் இயல்பாக இருக்கின்றனவாம். முனிவர்களும் முக்த ஆன்மாக்களும் சித்த கணங்களும் விரித்து கூறப்படும் 30 முக்கோடி தேவர்களும் தத்தம் அருந்தவ முயற்சிகளால் ஓரளவு விசேட சக்தி பெற்று சித்தியோடு விளங்கிவிட்டு மறைகின்றனர். இவர்கள் இச்சித்தியை சித்துக்களாய் அளித்து நம் அருட்பெரும் ஜோதிமணியே வேண்டியவருக்கு இச்சித்து வேண்டியானருக்கும் வேண்டியதை மட்டும் கொடுக்கும் இந்த மணி ஏதும் வேண்டாது அருள்மயமானருக்கு தன்னையே தந்து தன்மயமாக்கி விடுகின்றதா. அப்படி அருள் நிலையை சார்ந்து கொண்டு அருள் ஒளி மணியாகி திகழ்கின்றாரோ நம் திரு அருள் பிரகாச வள்ளலார் ஆவார். இதனால் இவர் எவரெவர் சித்தியும் தன்னகம் கொண்டு திகழ்கின்றார். இவர் போற்றி கொண்டுள்ள அருட்பெரும் ஜோதியே இன்று அனைத்து சித்தியும் புரியவல்ல சித்தி செய் மணியாக திகழ்கின்றதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த பாடலில் வரக்கூடிய வரிகளை எல்லாம் நாம் உற்று நோக்கிற போது உண்மையான இறைவன் யார் என்பதை அனுபவத்தின் மூலமாக அடையக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் அருட்பெரும் ஜோதி மணியே என்கின்ற செய்தியை புரிந்து கொள்ளணும். அதைத்தான் நம்ம பேராசிரியர் பாலசுப்ரமணிய அவர்களும் சாமி சரவணானந்தா அவர்களும் நமக்கு சொல்கிற செய்தி. மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் தேவரும் மதிக்கும் சித்து செய் மணியே. அப்போ சித்து எங்கே செய்யப்படுகிறது, எப்படி செய்யப்படுகிறது என்பதை நாம் அதற்குள் போக வேண்டாம். சித்து என்பது நமக்குள்ளாகவே உயிராக இருந்து கொண்டு அறிவாக இருந்து கொண்டு நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அதுக்கு தான் அடிக்கடிக்கு சொல்லுவோம், மூச்சை கவனி பேச்சை குறை. அப்போ அந்த மூச்சை கவனிக்கிற போது நமக்குள்ளா இருக்கக்கூடிய அந்த ஜீவசக்தி வான்காந்த சக்தியோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறுகிற பேர் இருக்கு பாருங்க. அப்போ நமக்கு கிடைக்கிறது அமுதம் தான் உண்மையான ஞான அமுதம், ஏகாந்த அமுதம். அப்போ அந்த அமுதம் நமக்குள்ளா ஊற்றெடுக்கணும்னா நம்ம கதாகதம் செய்ய வேண்டும். அப்போ அந்த கதாகதத்தை செய்தால் அந்த மூவரும் தேவரும் முனிவர்களும் சித்தரும் மதிக்கும் சித்துசை மணியே, அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தரிசனம் கிடைக்கும். அப்போ அந்த தரிசனம் கிடைத்த பிறகு நாமும் அந்த ஏக இறைவனும் ஒன்று வேறல்ல என்கின்ற செய்தியைத்தான் இந்த பாடல் நமக்கு சொல்லுது. விஷ்ணு, இந்த பிரம்மா விஷ்ணு உத்திரன் காத்தல் அழித்தல் படைத்தல் என்ற சொல்றாங்க இல்லையா? இந்த தேவர்களை எல்லாம் கடந்து நம் கடந்து கடந்து எல்லாம் என்னது? இறைவனுடைய பிம்பத்தை குறிக்கின்ற முகங்கள் தான் இது. தெய்வம்னு இதுலேயே நம்ம எல்லை கட்டி இருக்கக்கூடாது. அதனால் நம்ம போய் சதா பிரதோஷத்துக்கு போய் சிவனேன் கெதின்னு இருக்கக்கூடாது. புரட்டாசி மாதங்களில் திருமாலேயே கெதின்னு இருக்கக்கூடாது. அதே மாதிரி காக்க நம்மளை உருவாக்கக்கூடிய படைத்தல் கடவுளான பிரம்மானு திருச்சிக்கு அந்த பிரம்மா கோயிலுக்கு போய் பரிகாரம் செய்தால் முடியாது. நமக்குள்ள செய்யணுங்க. அதுதான் மூச்சை கவனி பேச்சை குறை. நமக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவனை கதாகதம் செய்து மேலேத்தி நமக்குள்ளாகவே அதை தேடணும். தேட தேட என்ன ஆகும்? அது உள்ள ஆழ்ந்து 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 போகும்போது அமைதி நிலை, மௌன நிலை, ஏகாந்த நிலை, யாருமே சொல்ல முடியாத ஒரு நிலை நமக்கு கிட்டும். அப்படி நமக்கு கிட்டுகிற போது நம்மளுடைய அன்பும் கருணையும் ஜீவகாருண்யமும் நமக்குள்ளே ஊற்றெடுக்கும், ஆனந்தத்தை கொடுக்கும், அற்புதத்தை கொடுக்கும். அதை தான் வள்ளல் பெருமான் பாடுறார் இல்லையா? அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே என்று பாடுறார். நேற்று கூட ஒரு பாட்டு பாடினவொடனே என் மனது ரொம்ப, நேற்று பிள்ளைல எப்பவுமே இந்த பாடல் வள்ளலாருடைய பாடல் என்னை வந்து மனதளவில் உடலளவில் என்னை வந்து அப்பப்போ தேத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடலை நான் பாட நேரிட்டது. தீது நினைக்கும் பாவிகளுக்கும் செய்தாய் கருணையென தெளிந்து, வாது நினைக்கும் மனக்கடையோன் மகிழுற்று இருந்தேன் என அளவில், சூது நினையாய் எனில் யாருக்கு சொல்வேன், யாரை துணை கொள்வேன், ஏது நினையேன் ஐயா நான் பாவி உடம்பெடுத்தேனேன்னு வள்ளல் பெருமான் பாடுறார். அவரே இப்படி பாடும்போது நம்மளாம் ஏமாத்துறங்க. அதாவது தீது நினைக்கும் பாவிகளுக்கு கூட இறைவன் வந்து கருணை செய்து செய்கிறார். அவரோட அந்த தெளிந்த நினைக்கக்கூடிய அந்த அருள் பாருங்க. வாது நினைக்கும் மனக்கடையோன் மகுடுற்று இருந்தேன் என அளவில், சூது நினையாய் எனில் யாருக்கு சொல்வேன், யாரை துணை கொள்வேன், ஏது நினைப்பேன் ஐயா ஐயோ நான் பாவி உடம்பெடுத்தேனேன்னு அந்த பாடலில் பாடுறார். எங்கேயோ போது இருந்தாலும் மூவரும் தேவரும் சித்தரும் முத்தரும் சித்தரும் தேவரும் மதிக்கும் சித்திசை மணியே என்று சொல்லக்கூடிய இந்த பாடலில் நினைக்க ஒரு உண்மையை நமக்கு சொல்ல செய்தி. ஆகவே ஏக இறைவனை மனதிலே தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. இஸ்லாத்தில் பாட பாட தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு பாடுவார் நாகூர் ஹனிபா அவர்கள். அப்போ அந்த உண்மையான அந்த தட்டக்கூடிய சக்தி எங்கே இருக்குன்னா என்னுடைய உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தியை, தெய்வீக சக்தியை மேலேற்றி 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 உண்மையான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நாம் காணலாம். அதற்கு மாறான புலன் இன்பத்தில் புகழ் இன்பத்தில் தித்தளிக்கும் காட்சிகள் நிறைய சகோதரர்களுக்கு அவருக்கு புரியுதா புரியலையான்னு தெரியல. தன்னை அகக்காட்சிப்படுத்துகிறாங்க. டே முட்டாள், நீ இறைவனாக முடியாது, நீ வலிமை உள்ளவனாக ஆக முடியாது, நீ ஒரு சமுதாயத்தின் தலைவனாக முடியாது, எழுதி வைத்துக்கொள். உனக்கு நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவங்களும் வட்டி முதலமாக உனக்கு வந்து சேரும். சபிக்கல, இது உண்மை, தெரியாது. இப்போ சொன்னேன்னு வச்சுக்க என்ன பண்ணுவான்? சுடு சொற்களால் உன்னை அர்ச்சனிப்பான். அவன் செய்கிறதெல்லாம் ரைட்டுன்னு நினைக்கிறவங்ககிட்ட நீ என்ன சொன்னாலும் அவன் காதில் விழாது. செவடங்காதில் ஊதிய சங்கு. இப்போ அவனுக்கு நானே பெரியவன், நானே நான் நான் என்று ஆணவத்தில் அலையக்கூடியவர் திரியக்கூடியவர்களுக்கு உண்மை மெய்ப்பொருள் புரியாது. அதனால் அது செவடன் காதில் ஊதிய சங்கு மாதிரி. சங்கு ஊதனா எங்கன்னா கேட்குமா? செவடன் காதில் கேட்கவே கேட்காது. ஆகவே மெய்ப்பொருளை உணர்வோம், உண்மையை உணர்ந்து நல்லது செய்வோம். காட்சிப்படுத்திட்டா நான் பெரிய ஆள் ஆயிட்டா ஒரே நாளில் ஆயிடுமா? புற இன்பம். யாரோ வராங்களாம், அவருக்கு மாலை போடுறாங்களாம், அவர் அதை காட்சிப்படுத்துகிறாரா, அவருக்கு சில பேர் உட்காந்து அதை 400 பேருக்கு, இது வந்து அல்ப மாயை. மாயையிலிருந்து விடுபட்டு உண்மையான மெய்ப்பொருள் நாணத்தை எவன் ஒருவன் அடைகிறானோ அன்றைக்கு உண்மை நிலையை அடையும். நான் கூட அப்படிதான் சுத்த நான் அலைஞ்சேன். மாயாவிகளோட சேர்ந்துட்டு பொய்ப்பித்தர்களோட சேர்ந்து ஊர் ஊரா சுற்றி எல்லா இடத்துலையும் சுற்றி சுற்றி வந்து கடைசியில் எங்கே வந்துட்டேன்? அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளல் பெருமானிட சரணாகதி அடையிட்டேன். இல்லைன்னா என்ன ஆகும்? நானும் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் வாழக்கூடிய நிலை எடுத்துட்டேன். வள்ளல் பெருமான் சொன்ன ஏது நினையேன் ஐயோ நான் பாவி உடம்பெடுத்தேன். இந்த உடம்பை வச்சுக்கிட்டு ஆடுற ஆட்டம் இருக்கு. இந்த உடம்பு போச்சுன்னா என்ன? உடம்புக்குள்ளே இருக்கிற உயிர் போச்சுன்னா என்ன? நம்மளை என்ன சொல்கிறாங்க? பிணம், இவன் பிணத்துக்கு சமம். ஆகவே இந்த உடம்புக்குள்ள உயிர் இருக்கிற வரையும் தான் மதிப்பு நமக்கு. உயிர் போச்சுன்னா என்ன சொல்கிறாங்க? இந்த பேர் இன்னார் பேர்னா சொல்கிறாங்க. பாடி எப்போ எடுக்க போகிறீங்க? பணத்தை எப்போ எடுக்க போகிறீங்க? அப்போ அந்த புடமான இருக்கக்கூடிய அற்புதமான அந்த உடலுக்குள்ளே உருப்பொருளை கண்டேன்னு திருமூலர் அப்பா பாடுற மாதிரி இப்போ உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே. அப்போ உயிரை வளர்க்கணும்ல. உயிரை வளர்க்கக்கூடிய வேலையை யாருமே செய்யறதில்லை. மாறா என்ன பண்ணுறாங்க? நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் 4-6 மாதம் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தொண்டி, அவன் கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. அவன் கூத்தாடுறதை நம்ம பார்க்கணுமா, ரசிக்கணுமா? நல்லா அதை பார்த்துட்டு வாழ்த்துட்டு வாழ்க வளமுடன் வாழ்த்துட்டு அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை சொல்லி கடந்து போகக்கூடிய நிலைக்கு வந்தாச்சு. ஆகவே எல்லோரும் உண்மையான மெய்ப்பொருளையும் மெய்ஞானத்தையும் அடைய வேண்டும் என்று எல்லாம் அல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாலை ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடிகளை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.